விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் குடியிருப்பு வீட்டுக்குள்ளே பாம்பு பூந்துருச்சுன்னு உதவிக்கு கூப்பிட எங்களுடைய மேல்மலையனூர் தீயணைப்பு குழுவும் கிளம்பி போனாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா வீட்டுக்குள்ளே இருக்குன்னு சொன்னவங்க இப்போ தான் வாழை மரத்தில் ஏறி தப்பிக்க பார்க்குதுன்னு சொன்னாங்க. சரி, நாங்களும் வாழை மரத்தில் சுற்றி சுற்றி பார்த்தா வாழை மரம் காஞ்சி போன இலையும் பாம்பும் ஒரே கலராக கிட்டத்தட்ட இருக்கிறதால எங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல எங்கே இருக்குதுன்னு. ஆனால் அவங்க நாங்கள் சொன்ன மாதிரியே தூரமாக நின்று வாட்ச் பண்ணிகிட்டே இருந்ததால் அது எங்கே இருக்குன்னு அவங்க கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி சொல்லிட்டாங்க. உடனே ஸ்டிக்கு வச்சு அதை லாக் பண்ணிட்டு கீழே கொண்டு வரான்னு பார்த்தா அது அந்த காஞ்சி போன இலையில சுருட்டிக்கிட்டு கீழே வரவே மாட்டேன்னு அடம் பிடிக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு போன அந்த கொக்கி மாதிரி இருக்கிற கம்பியை வச்சுக்கிட்டு அந்த பாம்பை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே சறுக்கி வர மாதிரி கொண்டு வந்து கீழே வச்சுட்டு அப்புறம் அவங்கக்கிட்டே ஒரு சாக்கு பையை ஒன்று வாங்கி அது உள்ள பாதுகாப்பாக போட்டு கட்டி எடுத்துக்கிட்டு ஒரு யாருமே ஆள் நடமாட்டம் இல்லாமல் பயன்படுத்தாத இருக்கிற ஒரு கரெக்டு பகுதிக்கு கொண்டு போகலான்னு கொண்டு போய் அங்கே எடுத்துட்டு அந்த சாக்கு பையை அவுத்து விட்டால் அந்த பாம்பு ஓடுது பாருங்க. ஒரு ஓட்டம், என்ன ஒரு ஓட்டம் அங்கே பாருங்க. உங்கள் வீட்லையும் இந்த மாதிரி பாம்பு வந்து உங்களை அச்சுறுத்துச்சுன்னா தூரமாக நின்று பாதுகாப்பான தூரத்தில் நின்று அதை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.